நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி இந்த வெயில் காலத்தில் உடல் சூட்டை தணித்து உடல் உடலை குளிர்ச்சியாக்குற ஒரு பாரம்பரியமான உணவு கம்மஞ்சோறு கம்மங்கூழ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. கம்பு வந்து ஒரு அருமையான சிறுதானியங்க. இதில் நிறைய சத்துக்கள் இருக்குது. ராகிக்கு அடுத்தபடியாக இந்த கம்பு சோறு தான் நம்ம முன்னோர்கள் அதிகமாக சாப்பிட்ருக்காங்க. இந்த வெயில் காலத்தில் தாகத்தையும் உடல் சூட்டையும் குறைக்கிற ஒரு அருமையான ஆரோக்கியமான உணவு தான் இந்த கம்மங்கூழ். பாரம்பரியமான இந்த கம்மங்கூழ் கம்மஞ்சோறு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. அதுக்கு நான் அரை கிலோ கம்பு வாங்கிட்டு வந்திருக்கேன். அதை கட் பண்ணி ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை தண்ணி ஊற்றி நல்லா கழுவி எடுத்துடலாங்க. நல்லா தண்ணி ஊற்றி ஒரு நாலு டைம் நல்லா சுத்தமாக கழுவி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி கழுவி எடுத்துக்கணுங்க. இப்போ கழுவி தண்ணி நல்லா வடிகட்டிட்டு ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. கொஞ்சம் ந நர நரன்னு இருக்கிற மாதிரி நம்ம அரைச்சிக்கணும். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. நர நரன்னு இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வேறு பவுலுக்கு மாற்றிக்கலாம். எல்லா மாவும் இதே மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ ஸ்டவ்வில் ஒரு அடி கனமான பாத்திரத்தை வச்சுக்கலாம். அதில் நம்ம டம்ளரில் அளந்துக்கலாம். ஒரு டம்ளருக்கு மூன்றரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். நீங்கள் எந்த கப்புலேயோ டம்ளர்லேயோ அளந்து கம்பு எடுக்கிறீங்களோ அதே டம்ளர்லேயோ கப்புலேயோ தண்ணியும் அளந்து சேர்த்துக்குங்க. நல்லா தண்ணி கொதிச்சோன்னே கொஞ்சமாக ஒரு டம்ளர் தண்ணிக்கு நான் எடுத்து வச்சுக்கிறேன். மறுபடி பத்தலினா நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ அரைச்ச மாவை கொதிக்கிற தண்ணியில் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். கட்டி இல்லாமல் கலந்துக்கணுங்க. நீங்கள் கரண்டியில் கலந்து கட்டி வர மாதிரி இருந்தால் ஒரு விஸ்கு வச்சு நல்லா கலந்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கலந்து நல்லா வேகுது. நல்லா அடி பிடிக்காமல் கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருந்தோம்னா அடி பிடிக்காமல் இருக்கும். இப்போ தண்ணி கொஞ்சம் குறவாக இருக்கனால நான் தண்ணியை எடுத்து வச்ச அந்த கொதித்த தண்ணியை சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம மூட மூடி போட்டு மூ வேக வச்சிடலாங்க. அப்பப்போ எடுத்து கலந்து விட்டு மூடி வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா வெந்து வந்துருச்சு. நம்மளோட கம்மஞ்சோறு ரெடி ஆயிடுச்சு.
இதை இப்போ பார்த்தா நம்மளுக்கு கொல கொலன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். ஆறுனா நம்மளுக்கு கெட்டியாயிரும். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம ஆற விட்டுறலாம். பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம கரண்டி வச்சு இதை எடுத்துக்கலாம். எடுத்து உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுக்கலாம். இந்த கம்மஞ்சோறுக்கு வந்து நம்ம புளிக்குழம்பு, காரக்குழம்பு, கருவாட்டு குழம்பு இதெல்லாமே நல்லா டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். அதை விட நம்ம தயிர் ஊற்றி கரைச்சி குடித்தோம்னா இன்னும் சூப்பராக இருக்கும். சின்ன வெங்காயம், மாங்காய் ஊறுகாய், எலுமிச்சம் ஊறுகாய், மோர் மிளகாய் இதெல்லாம் சேர்த்து கரைச்சி குடித்தோம்னா சூப்பர் டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்சமாக தண்ணியை ஒரு பவுலில் எடுத்து அதுலேயும் நம்ம சேர்த்துக்கலாம். தண்ணியில் போட்டு வச்சோம்னா காலையில் கூட நம்ம தண்ணியை அந்த தண்ணியை எடுத்து யூஸ் பண்ணி கரைச்சி தயிர் ஊற்றி குடித்தோம்னா சூப்பராக இருக்கும். இப்போ நம்மளுடைய கம்மஞ்சோறு ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். வீட்லேயே நம்ம செஞ்சுக்கலாம். இப்போ கம்மங்கூழ் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பவுல் எடுத்து ரெண்டு உருண்டை கம்மஞ்சோறு சேர்த்துருக்கேன். அதோட தயிர் ஒரு கப் அளவு தயிர் சேர்த்துருக்கேன். தயிர் ஒரு கப்பு சேர்த்துட்டு அதோட உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்து நல்லா கை வச்சு நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கலாம். நீங்கள் கை வச்சு கரைக்க முடியாது அப்படின்னு தோணுச்சுன்னா நீங்கள் கரண்டி வச்சு கூட நல்லா மசிச்சு கரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி ஊற்றி கரைச்சா தான் நம்ம தண்ணி மாதிரி இருந்தால் தான் டம்ளரில் ஊற்றி குடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் நம்ம தண்ணி ஊற்றி நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி இந்த மாதிரி எடுத்துக்கலாம். பாருங்கள், கட்டியே இல்லாமல் இந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கணும். இப்போ நம்ம இதை டம்ளருக்கு மாற்றிக்கலாம். இந்த வெயில் நேரத்துக்கு நம்ம இதை குடித்தோம்னா சூப்பராக இருக்கும், குளிர்ச்சியும் கூட. இதோடு நம்ம சின்ன வெங்காயமும் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நான் சின்ன வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இதோடு நீங்கள் மாங்காய் ஊறுகாய் இல்லைனா பச்சை மாங்காய் கூட கட் பண்ணி சேர்த்துக்கலாம். மோர் மிளகாய் எது வேணாலும் இதோடு சேர்த்து நம்ம சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும் வெயிலுக்கு. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.